வணக்கம். ஆஸ்ட்ரோ சுந்தர் வீடியோ சேனலிலிருந்து சுஜாதா. இது ஜோதிட கேள்வி நேரம் 7ஆம் பதிவு. மக்கள் எல்லோரும் நிறையா கொஸ்டின் கேட்டுட்ருக்கீங்க. இப்போ ரீசெண்டாக 2-3 நாள் வரல. நீங்கள் எல்லா கொஸ்டினும் கேட்கலாம், நான் ஆன்சர் பண்ண ரெடியாக இருக்கும். இந்த பதிவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுங்கிறது தான் எங்களுடைய விருப்பமே. இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு கேள்வி கேட்போம் நம்ம, அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கங்கிறத பார்ப்போம். நீங்களாம் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கு வந்து மேலே மேலே நாங்கள் அவர்கிட்ட கேட்க முடியும். இப்போ நம்ம இந்த கொஸ்டினை கேட்கலாம். ஒரு வயதான பெண்மணி சார், அவங்களுக்கு ஒருத்தவங்க வேலைக்காரமாக ஒரு உதவியாளராக வச்சுருக்காங்க சார்.
ஓகேம்மா.
அவங்களுக்கு ஏழரை நாட்டு சனி நடக்குது. அவங்க இருக்கிற காலம் எல்லாமே இந்த வயதான பெண்மணி வந்து கீழே விழுந்துடுறாங்க. இல்லை அவங்களால படுக்க முடியல.
எப்போ பார்த்தாலும் விழுந்துடுறாங்க.
எனி டைம் இப்போ அவங்க அந்த உதவியாளர் இருக்கிறப்பெல்லாம் அவங்களுக்கு உடம்பு சரியில்லை சார்.
அப்படி சொல்லுங்க.
அந்த மாதிரி இருக்கும். அந்த அந்த பொண்ணுக்கு, அந்த உதவியாளருக்கு ஏழரை நாட்டு சனி நடக்குது.
சரிம்மா.
அதே இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த வயதானவர் அந்த பணத்தை அவங்கள கொடுத்துட்டு, வேலை பண்ண பணத்தை கொடுத்துட்டு நீங்கள் கொஞ்ச நாள் வர வேண்டான்னு சொல்கிறாங்க.
சரி.
இப்போ அந்த அவங்க வயதானவங்க நல்லா இருக்காங்க. இது என்ன, இது வந்து ஏழரை நாட்டில் உள்ள சனி அப்படிங்கிறது ஒருத்தவங்களை பாதிக்குமான்னு கேட்டிருக்காங்க அந்த வயதான பாட்டி.
இப்போ இது வந்து அதாவது இந்த ஏழை நாட்டு சனி அப்படிங்கிறது பெரும்பாலும் குடும்பத்தாரை பாதிக்கும், கணவனோ மனைவியோ குடும்பமோ பாதிக்கும். இப்போ ஒரு உதவியாளர்னால ஒருத்தருக்கு பாதிப்பு ஏற்படுமா அப்படிங்கிறது தான் உங்களுடைய கேள்வி, கரெக்டாக?
ஆமாம் சார்.
ஓகே, இப்போ இதுக்கு விளக்கம் கொடுக்குறேன். வணக்கம். இந்த கேள்விக்கு ஒரு சிறிய விளக்கம் கொடுக்க விரும்புகிறேன். அதாவது ஏழை நாட்டு சனி என்பது பொதுவாக 12ல் 1ல் 2ல் இது வந்தால் தான் ஏழை நாட்டு சனி. அது குடும்பத்தில் ஒருத்தருக்கு இருந்தாலும் அது குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சில சிரமங்களை கொடுக்கக்கூடும். இது குழந்தைகளாக இருக்கிற பட்சத்தில் அது அவங்க தாய் தகப்பனாரை வந்து அவங்களுக்கு பெற்றோர்களுக்கு கொஞ்சம் சிரமங்களை கொடுக்கும். இது ஒன்று. ரெண்டாவது, கணவருக்கு இருந்ததுனால் அதனுடைய பாதிப்பு மனைவிக்கும் இருக்கும், மனைவிக்கு இருந்தால் பாதிப்பு கணவருக்கும் இருக்கும். இது வந்து கொஞ்சம் அதாவது கோச்சார ரீதியாக வரக்கூடிய இந்த ஏழை நாட்டு சனியினுடைய பாதிப்பு என்பதே முழுமையாகவே ஒரு 20% மட்டுமே இருந்த போதிலும் அந்த 20% சிரமங்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும், இல்லாமல்லாம் இருக்காது. அந்த சிரமங்களில் இந்த மாதிரி வந்து குடும்பத்தில் பாதிப்பு ஏற்படுறதுங்கிறது ரொம்ப சகஜம். இதை தாண்டி ஒரு உதவியாளரால் ஏற்படுமா, இல்லை நண்பரால் ஏற்படுமா? அதாவது அவர் வந்து அவருடைய இந்த ஒரு வயதான அந்த பெண்மணியாகப்பட்டவங்க அவங்க வந்து தங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய உதவியாளருக்கு ஏழை நாட்டு சனி நடக்குது அப்படின்னு சொன்னால் இது வந்து இவங்களை பாதிக்குதா அப்படின்னு கேட்டால் இது ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். இது சாதாரணமாக கேள்வி கேட்கும்போது நகைப்புக்குரியதாக மாறிவிடும். எல்லாரும் என்ன இது இப்படி இப்படி நடக்குமா அப்படின்னு கேட்பாங்க. இது வந்து அப்படி நடப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனாலும் அந்த பெண்மணியுடைய ஜாதகத்தில் எஜமானருக்கு சிரமங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புன்னு ஒன்று இருக்கும். அது இருந்ததுன்னு சொன்னால் இந்த மாதிரியான அவங்க வேலைக்கு போகிற இடத்துல அவங்க இருக்கக்கூடிய அவங்களுக்கு சிரமங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டாவது, இந்த வயதான அம்மாவுக்கு எந்த மாதிரியான சிரம திசைகள் நடந்து கொண்டு இருக்கிறதுன்னு தெரியாது. அவங்க அதை தெரியாமல் தனக்கு நல்லா இருக்குது அப்படின்ற நினச்சிக்கிட்டு அடுத்த பழி அடுத்தவங்க மேலே போடுற மாதிரி அவங்க கேள்வி கேட்குறாங்க. இதில் ரெண்டுமே இருக்குது. அந்த மாதிரி பாதிப்பு ஏற்படுமானா ஓரளவிற்கு பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளும் உண்டு, இல்லைன்னு மறுப்பதற்கில்லை, நிராகரிக்கவும் முடியாது, அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. இதுதான் ஒரிஜினலான கருத்து. அது ஏன் அப்படின்னு கேட்டால், இதுக்கு எனக்கு நேர்முகமான பலவிதமான அனுபவங்கள் உண்டு. ஒரு நபர் என்ன செய்திருக்கிறார் என்றால், ஒரு சாதாரண ஒரு எம்ப்ளாயி வெளிநாடுகளில் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவர் வேலைக்கு சேருகின்ற கம்பெனி நஷ்டமாகி மூடிவிடுகிறது. இதுதான் இது ஒரு ஒரிஜினலாக நடக்கக்கூடிய விஷயங்கள். அவரால் 6 மாதத்திற்கு மேலாக வந்து எந்த ஒரு கம்பெனியிலையும் இருக்க முடியலை. இதுதான் அமைப்பு. இப்படி நல்ல நல்ல கம்பெனி கூட க்ளோஸ் ஆகக்கூடிய அளவுக்கு ஒரே ஒரு நபர்னால ஒரு 1000 பேர் வேலை பார்க்கக்கூடிய, 100 பேர் வேலை பார்க்கக்கூடிய கம்பெனியை இழுத்து மூடக்கூடிய நிலை ஏற்படுகிறதா என்றால் அதுவும் வந்து ஆச்சரியமான விஷயம். இருந்தாலும் அது நடந்திருக்கிறது. கண் முன்னால் நான் பார்த்திருக்கிறேன். எனக்கு என்னுடைய நண்பர் ஒருவரே இதற்கு உதாரணமாக இருக்கிறார். லேட்டஸ்டாக ஒரு விஷயம் என்ன நடந்தது என்றால், ஒரு மிகப்பெரிய கம்பெனியில் சென்றார். அந்த மிகப்பெரிய கம்பெனியில் அவர் வந்து வேலைக்கு போகும்போது அந்த கம்பெனியில் இவரை டெர்மினேட் பண்ணிட்டாங்க. அதுதான் நடந்தது உண்மையாக. ஆக அந்த 6 மாதம் அவருக்கு பணி நீக்கப்பட்டு விட்டது. பட் இருந்த போதிலும் இந்த மாதிரியான சில தொந்தரவுகள் அப்படிங்கிறது இருக்குது. இந்த சனி பகவானால் இந்த தொந்தரவா அப்படின்னா முழுமையாக சொல்ல முடியாது. அது அந்த ரெண்டு பேருடைய ஜாதகங்களையும் பார்த்து தான் இதோடைய விளக்கங்கள் கொடுக்க முடியும். நான் வந்து நீங்கள் இது பொதுவான கேள்வியாக இருக்கிறதுனால பொதுவான பதிலாக இதை பதிவிடுகிறேன். இதற்கு ஆதரவாகவும் பதில் உண்டு, எதிர்ப்பாகவும் பதில் உண்டு. ஏன்னா ரெண்டு பேருக்குமே அந்த பெண்மணிக்கும் நிலைமை சரியில்லாமல் இருக்கலாம், அதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ரெண்டாவது, இந்த பெண்மணியுடைய இந்த உதவியாளருடைய ஜாதகத்திலும் இந்த மாதிரி வந்து தனக்கு சோறு போடக்கூடிய உணவளிக்கக்கூடிய ஒரு முதலாளிக்கு தன்னால் சிரமங்கள் ஏற்படுவது என்பது உண்டு. அதுக்கான அமைப்புகள் சில ஜாதகங்கள் அந்த மாதிரி உண்டு. அவர்களால் நிறுவனங்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதும் உண்டு. அதுக்கான உதாரணத்தை தான் இப்பொழுது நான் உங்களுக்கு சொன்னேன். நன்றி. Thank you.
வணக்கம். எல்லாரும் கேட்டிருப்பீங்க ஒரு முக்கியமான விஷயம். இவங்க ஜோதிடர் அவர்கள் வந்து போடுற எல்லா பதிவுமே எல்லாருமே வாழ்க்கையில் நடக்குது அப்படின்றாங்க. பட் ஆனால் மக்கள் வந்து வாசகர்கள் பதில் அளித்தோன்னே நன்றின்னு மட்டும்தான் சொல்கிறீங்க. பட் நீங்கள் கேள்வி கேளுங்க, நான் வேணாம்னு சொல்ல. பர்சனலாக இருந்தால் மட்டும் தனியாக அவங்க நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க மக்களே. நன்றி.